அண்மை செய்தி. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 96,240 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளி விலையும் 8 ரூபாய் உயர்ந்து 207 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சிவராமன் இணைப்பில் உள்ளார். அவரிடம் பேசலாம். சிவராமன், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தற்பொழுது ஆபரண தங்கம் தொடர்ந்து உயர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வெள்ளியின் விலை புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. தங்கம் விலையும் இன்றைய தினம் உயர்ந்து விற்பனையாகி வருகிறது. இதனால் நடுத்தர வர்க்கத்தினர், இல்லத்தரசிகளுக்கு ஒரு சற்று அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 30 உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 12,030 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு 240 உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 96,240 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இன்னும் ஒரு சில தினங்களில் பழைய உச்சமான 97,600 ரூபாய் என்ற விலையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளியின் விலையை எடுத்துக்கொண்டோமேனால் இதற்கு முன்பும் 207 ரூபாய் விற்பனையாகி இருக்கிறது. இன்று பார்த்தோமேனால் பல நாட்களுக்கு பிறகு புதிய உச்சத்தை எட்டியிருக்கிறது. ஒரு கிராம் வெள்ளி 8 ரூபாய் உயர்ந்து 207 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போன்று பார் வெள்ளி ஒரு கிலோ 2,07,000 ரூபாய்க்கு விற்பனையாவது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து தங்கத்திற்கு மாற்றாக வெள்ளியை தற்பொழுது பொதுமக்களும் நடுத்தர வர்க்கத்தினரும் தேர்ந்தெடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதே போன்று வெள்ளியின் உற்பத்தி போதுமான அளவிற்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பல நாடுகளிலும் தங்கத்தை கொள்முதல் செய்வதும் அதே போன்று வாங்கி குவிப்பதற்கு அளவிற்கு வெள்ளியை வாங்கி குவிப்பதில் ஆர்வம் காட்டவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது திடீரென வெள்ளியின் மீதான அந்த மதிப்பும் அதே போன்று அதை வாங்கக்கூடிய அந்த திறனும் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் தற்பொழுது வெள்ளியின் விலை புதிய உச்சத்தை எட்டி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் வெள்ளியின் விலை பல புதிய உச்சங்களை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தங்கத்தின் விலை அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் புதிய உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுவதும் கவனிக்கத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை உயர்ந்து வருவது முதலீட்டாளர்களுக்கு மகிழ்ச்சி தந்தாலுமே கூட தற்பொழுது நடுத்தர வர்க்கத்தினருக்கும் அதே போன்று அதை வாங்குபவர்களுக்கும் சற்று ஒரு வருத்தமான செய்தி என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்தடுத்து பண்டிகை நாட்கள் வர இருக்கிறது. கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் உள்ளிட்ட நாட்களில் தங்கம் வாங்குவது அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் தற்பொழுது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்ந்து விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் இந்தியா வந்து சென்றதற்கு பிறகு தங்கத்தின் விலை குறையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மீண்டும் உயர தொடங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. எப்போது குறையும் என்பது தெரியாது என்றுதான் தங்க நகை விற்பனையாளர்களும் முதலீட்டாளர்களும் தெரிவிக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது.